என் மகளை MA BEd படிக்க வச்சான். இன்னைக்கு அது போய் சம்பாரிச்சு அவங்ககிட்ட ஒருத்தரை கையை கட்டி நின்று சம்பளம் வாங்கணும். இது நம்மளுடைய கை திறமை.
இது யார்ட்டையும் கை கட்டாண்டா.
இது யார்ட்டையும் கை கட்டி நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதெல்லாம் கூப்பிட்டோம்னா பாரு, நான் அந்த இணல்ல மேய்ஞ்சிட்டு வந்து நான் உட்காந்து படுத்து கிடந்தோம்னு வச்சுக்கோங்க, எங்க ஆடு பூரா வந்து படுத்து கிடக்கும் பக்கத்துலயே. அப்படி ஆடு வளர்த்து வச்சிருக்கான். சும்மா ஓடுற ஆடுலாம் இல்லை.
அது எட்டயபுரம் கிடாவா இல்லையா?
இல்லை, இங்க பிறந்த கிடா.
உங்க இதுல பிறந்ததா?
ஆமா, இங்க பிறந்த கிடா. அந்த ஒரு கிடா தான் இங்க வாங்கிட்டு வந்த கிடா.
ஓகே, ஓ பரவாயில்ல, நல்ல வர்க்கம் தான் வச்சிருக்குது.
இது பூரா இங்க பிறந்த கிடாதே. ம்
எப்படி மேயுது? இப்படி காலை போட்டு மேயணும்.
ம் ம் ராமநாடு மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கடமங்கலம்.
இதான் உங்களுக்கு கொடியாடு. கொடியாடு வேலியாடு. எத்தனை வருஷமா ஆடு வளர்க்கீங்க?
நான் பத்து வருஷத்துக்கு மேலே வச்சிருக்கேன். எனக்கான ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கு.
எப்படி இது ஸ்டார்ட் பண்ணீங்க ஆடு வளர்க்கு?
ஒரு ஆடு வாங்கினோம்.
எந்த ஆடு அது? எல்லாத்துக்கும் பாட்டி ஆடு எங்க இருக்கு?
இந்த ஆணிக்குது பாருங்க, அந்த
எது? ஓ, இது வயசான ஆடு.
ஏன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதோடைய வாரிசு அதெல்லாம் போயிருச்சு, அதோடைய தாயெல்லாம் போயிருச்சு.
அது எத்தனை வருஷம் ஆச்சு அந்த ஆடு வாங்கி?
அந்த ஆடு வாங்கி பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருஷம் ஆச்சு. அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் லோன் கொடுத்தாங்க. அதை வச்சு ஆடு அதை வச்சு ஏதோ எங்களால் முடிஞ்சதை தொழிலை பழகிக்கிட்டு வருஷமா ஆடு வச்சு பார்க்குறோம், வரவு செலவு பார்க்குறோம். ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு எப்படி விற்போம்.
ஒரு மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் கண்டிப்பா.
ஆ பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். நம்மளுடைய உழைப்புக்கும் இருக்கும். ஒருத்தர் போய் இரநூறுவாய்க்கு வேலை பார்க்குற கடை நம்மளுடைய கை நம்பிக்கை த இதனால வச்சு வரவு செலவு பார்த்துக்குவோம்.
இதுல எத்தனை பேர் ஆடு ஆடு இருக்கு இதுல?
இதுல எங்க ஆடு எங்க மச்சா விட்ட ஆடு இந்த எல்லாருமே எங்க ஆடுதே. அவர்கிட்ட ஒரு பன்னெண்டு ஆடா பதி பதினஞ்சு ஆடுன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட ஆடு
ஒரு எழுபது குட்டி குட்டி கிட்டி எல்லாம் ஒரு எழுபது ஆடு இருக்குமா?
இருக்கும்.
இதெல்லாம் எங்க வாங்குனீங்க? நல்லா அழகா இருக்கு ஆடுகள்லாம்.
ஆடு கமுதி சந்தையில வாங்கினோம், வீரசோழத்து சந்தையில வாங்கினோம், சாத்தூரை பக்கம்.
அது அங்கேயும் வாங்குனீங்க.
அங்கேயும் இந்த கிடாயெல்லாம் அங்கேதான் வாங்கிட்டு வந்தோம்.
எந்த கடை எங்க வாங்கினது?
இந்த கிடா
இது எப்ப வாங்கினது கடா?
போன வருஷம் மாசியிலே வாங்கிட்டு வந்தோம்.
ஒரு வருஷம் ஆச்சுன்னா
ஒரு வருஷம் ஆச்சு குட்டியில வாங்கிட்டு வந்தது.
இப்ப எவ்வளவு காணுது?
என்ன பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபா வரும். இந்த குட்டி இதுகெல்லாம் பன்னெண்டு ரூபாய்க்கு பதினோரு ரூபாய்க்கு வாங்குவாங்க. இந்த அன்னைக்கு இது குட்டில இதுகள் எங்கன்னு வேலையெல்லாம் இந்த ஆடு வாங்கி மேய்க்க வேண்டியதே, ஆடு வாங்கி மேய்க்க வேண்டியதே.
ஆஹ்
விவசாயம் போடுறோம். வருஷத்துக்கு ஒரு தரம் தான் விவசாயம். அப்புறம் பூரா ஆடு மேய்க்கலாம், மாடு நிற்கிது, எல்லா தொழிலையும் தான் பார்க்கணும். வீட்டில் இருந்துக்கிட்டா பெண்கள் பெண்கள்னா அப்போ வேலை கொடுக்க வேண்டியது. நம்ம உட்காரவே வீட்டில் வேலை ஆகத்தான், அதனால எல்லா வேலையும் தான் பார்க்கலாம்.
இப்போ பள்ளிக்கூடத்துக்கு டீச்சருக்கு போறாங்க, ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் தான் சம்பளம் கொடுக்காங்க.
ஆமா, அதை விட இதை கூடுதலான சம்பாத்தியம் தான்.
அதை விட கூடுதலா இதுல
அவங்களுக்கு போய் நாலு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து அவங்க வர்றவங்களுக்கு பதில் சொல்லி அப்புறம் நம்ம அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து வரவு செலவு பார்க்கறத விட நம்ம நம்மளுடைய கை தொழில். இன்னைக்கு இதை நம்பி யாரும் ஒரு லட்ச ரூபா கொடுங்கன்னா கொடுப்பாங்க, நம்பிக்கையா கெட்டிடுவாங்க.
ஏடிஎம், ஏழைகளோட ஏடிஎம் மாதிரி
இன்னைக்கு நினைச்சா ஒரு குட்டியை வித்துக்கலாம், கஷ்டமா இருக்கு அப்படின்னா உங்ககிட்ட போய் வாங்க வேண்டியது இல்லை, வித்துக்கலாம்.
எடுக்க வாங்குறதுக்கு ஆள் இருக்கா? உடனே
ஆமா, இப்போ வர சொன்னோம்னா வியாபாரி வந்து வாங்கிட்டு போயிருவாங்க.
உடனே ரூபா தந்துருவாங்களா கேஷ்லாம்?
உடனே கொடுக்குறவங்க இருப்பாங்க, ரெண்டு நாள் தவணை சொல்லி கொடுக்குறவங்களும் இருப்பாங்க.
இது பெஸ்ட்டா நம்ம அவங்ககிட்ட வித்துட.
ஆஹ் அவங்ககிட்ட வித்துக்கிறது ஆயிரம் ரூபா குறையா கொடுத்தாலும் உடனே கொடுக்குறாங்கன்னு சொன்னா உடனே வித்துக்கிற வேண்டியது.
இதுமா தனி விவசாயம் லாபமா, அந்த ஆடு வளர்ப்பு லாபமா?
இந்த வருஷம் மழை அடிச்ச மாதிரி அடிச்சுன்னா நஷ்டமாயிரும். ஆடுமே அப்படித்தான். மழை இந்த வருஷம் ஒரே மழையாத்தானே பெஞ்சுச்சு. அதனால அதை பக்குவமா பார்த்ததுனால நிக்குதுங்க ஆடுங்க. எத்தனை பேருக்கு ஆடுகளே இல்லாம கூட போயிருச்சுங்க. அதனால அதை கஷ்டத்தைப்பட்டு பார்த்ததுனால வேறு கஷ்டப்படுறோம்ல. எங்க ஒத்தாசை மயன் சமயத்துல வந்து ஒத்தாசை பண்ணுவேன்.
உங்க அண்ணன் நல்லா
வேலைக்கு போயிட்டாலும் வேலைக்கு வண்டிக்கு போயிட்டாலும் வந்து ஒத்தாசை பண்ணுவேன்.
பண்ணுவாங்க. ஒத்தையில என்ன கஷ்டம்ல, அதான் சொல்ல வரேன்.
ஒத்தையில எங்கள் மச்சான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மேய்க்கிறோம்ல, அதனால கொஞ்சம் உதவி. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உதவி. என் மகளை MA BEd படிக்க வச்சான்.
ம்
இன்னைக்கு அது போய் சம்பாரிச்சு அவங்ககிட்ட ஒருத்தரை கையை கட்டி நின்று சம்பளம் வாங்கணும். இது நம்மளுடைய கை தன் திறமை.
இது யார்ட்டையும் கை கட்டாண்டா.
இது யார்ட்டையும் கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே யார்ட்டையும் போய் வாங்க வேண்டியது இல்லை. நம்மளுடைய உழைப்புனால நம்ம அது ஒண்ணு இருக்கோம். என்ன படிச்சாலும் அது ஒருத்தரை கையை கட்டி தான் உங்கள்கிட்ட நின்று சம்பளம் வாங்கணும். என்ன ஆடு மேய்க்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆடு மேய்க்கிறதுனால தவறு கிடையாது. வீட்டுல களவாண்டாத்தான் அசிங்கம். இது நம்மளுடைய கை திறமை.
ஆடு மேய்க்கன்னா கொஞ்சம் குறைவா தான் நினைக்காங்களோ?
ஆமா, ஆடு போய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு தரான்றாங்க. அது நம்மளுக்கு ஒன்றும் அசிங்கம் இல்லை. நம்ம வீட்டுல உள்ள பொருளை நம்ம பாக்குறோம். ஆடு மாடு வச்சுக்கிட்டு நம்ம பொருள் இருக்கு
எத்தனை வருஷமா இவ்வளவு ஆடுகளை உற்பத்தி பண்ணுறீங்க? அந்த ஐம்பது ஆடுகளை.
சார். ஐம்பது ஆடு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வச்சிருந்தா ரொம்ப தொழில் இதாயிரும்.
ஆ
அதுக்காக வருஷத்துக்கு ஒரு தாரம் வித்துருவோம். வருஷத்துக்கு ஒரு தாரம் ரொம்ப இல்லாட்டாலும் ஒரு லட்ச ரூபாய்க்கு வித்துருவோம். ஏன்னா அப்படி வைக்க முடியாதுல, ஆடு ரொம்ப இருக்கும்.
இந்த ஆடு வளர்த்து நகை நட்டு எதாவது எடுத்துருக்கீங்களா?
எடுத்திருக்கோம் சார், எடுத்திருக்கோம்.
எடுத்திருக்கீங்க. இல்ல மற்றவங்களுக்கு நம்பிக்கைக்கு தான் கேட்க.
ஆமா எடுத்திருக்கோம்ல, எடுத்திருக்கோம்.
ஆ
இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு கடை வாங்குறோம், ஒரு பிள்ளைய கட்டி கொடுக்குறதுக்கு வாங்குறோம், எல்லாத்துக்குமே அதை ரொட்டேஷன் பண்ணிக்கிறோம்ல.
வீடு புது வீடு போட்டிருக்கீங்களா இல்லையா?
ஆமா கட்டியிருக்கோம்.
ஆஹ் அதுக்கு அந்த இதுல ஆடு வளர்ப்போட பங்கு இருந்துச்சா? ரூபா
அம்மா ஆடு வளர்த்து மையம் சம்பாரிச்சது எல்லாத்துலயும் பங்குதேன்.
எல்லாம் போட்டுதான் பண்ணி.
நம்ம இதுக்காக நம்ம உழைப்பிலதே அம்புட்டுன்னு சொல்லக்கூடாதுல்ல. எல்லாத்துலயுமே மயம் வேணான்னு சொன்னேன், முடியாத எதுக்கு அலையிற, வேணாம் ஆடு அப்படின்னு சொல்லி. இனிமே என்ன மகளை கட்டி கொடுத்தாச்சு, மயன் கல்யாணம் பண்ணியாச்சு, வேணாம் அப்படின்னு சொன்னேன். நம்மளுடைய உழைப்பு எதுக்கு முடியுறது பாப்பா அப்படின்னு.
வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ரெஷர் சுகர் எல்லாம் வருது இல்ல?
ஆமா அவங்களுக்கு வர நம்மளுக்கு வராது சார்.
ஆ
நடக்கிறவங்களுக்கு ப்ரெஷர் சுகர் வராது. வீட்டிலே தின்னுட்டு படுக்கிறவங்களுக்கு ப்ரெஷர் சுகர் வரத்தான் செய்யும். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோமீட்டரு ஒரு எட்டு கிலோமீட்டர்னாலும் நடந்துருவோம். குறைஞ்சது ஒரு எட்டு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர்னாலும் நடந்துருவோம். இப்ப நம்மளுக்கு அது வாக்கிங் போன மாதிரி இருக்கு.
இந்த ப்ரெஷர் சுகருக்கு பயப்படாண்டா.
ஆஹ் வராது.
இதான் எட்டயபுரம் ஆடு என்ன ரெண்டு காலத்துலயும் நிக்குத.
ஆமா அதே எட்டே வர. ஆ
ஏன் வெள்ளாடை தேர்ந்தெடுத்தீங்க? உங்க ஊர்ல எல்லாரும் செம்மறி தான், செம்மறி தானே வளர்க்காங்க.
எங்க ஊர்ல செம்பரி இல்லை, எங்க ஊர்ல பூராமே வெள்ளாடுதேன். அங்கிட்டு உள்ள ஊர்கள்ல தான் செம்பரி ஆடு.
செம்மறி வச்சிருக்காங்களா நிறைய? அந்த மயிலம்பாடி
செம்பரி ஆடுனா ஊர். ஆமா அது ஊரு ஊருக்கு போகணும் சார். செம்பரி ஆடு வச்சிருக்கவும் இந்த ஊர்ல மேய்ச்சலைன்னா வேற ஊருக்கு போகணும். நம்ம பொம்பளையால அப்படி போய் ஊர்ல தங்கி இருந்து மேய்ச்சி வர முடியாது.
முடியாது.
இது எங்கேயும் சுத்தினாலும் நம்ம வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். பிள்ளை குட்டிகளோட எல்லாருமா போய் சேர்ந்துடலாம். இது வெள்ளாடுனா நம்ம வீட்டுல அடைச்சிட்டு பிள்ளை குட்டி எல்லாரும் குடும்பமா இருந்துடலாம். இதே வித்தியாசம் செம்பரி ஆட்டுக்கும் வெள்ளாட்டுக்கும் இதே வித்தியாசம்.
எப்படி இருக்கு? நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குங்களா ஆட்டுக்கலாம்?
ஆட்டுக்கா அதெல்லாம் மருந்து வாங்கிட்டு வந்து ஊத்துறோம் அப்பப்ப. அதெல்லாம் அப்பப்ப குட்டி வகுத்தால ஊத்துனா அதுக்கு மருந்து வாங்கி வந்து ஊத்துறோம். காய்ச்சல் வந்து அதுக்கு மருந்து வாங்கி ஊத்துறோம். மேய்ச்ச சரியில்லைன்னா அதுக்குள்ள மருந்து வாங்கி ஊத்துறோம். எல்லாமே கைவசம் டாக்டர் மாதிரி வாங்கி அந்த எல்லாமே வச்சுக்கிட்டு தான் பாக்குறோம். ஆடு
இல்லம்மா வயித்தால போனா அதுக்குள்ள மருந்து கரெக்டா தெரியுமா?
வந்து நாங்க வாங்கி வந்து ஊத்திடுவோம்.
தெரியும். அந்த மருந்து என்ன மருந்து தெரியும்.
தெரியும் காய்ச்சலுக்குள்ள மருந்து எங்களுக்கு தெரியும், வாங்கி வந்து ஊத்திடுவோம்.
ம்
மண்ணு திங்கிது அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள மருந்து வாங்கிட்டு வந்து ஊத்திடுவோம்.
ஆ அது என்ன மருந்து மண்ணுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியலையே கரெக்டா.
அது வீட்டுல மருந்து பார்த்தானே சார் சொல்லணும். இன்னைக்கு ஒரு ஆடுக்கு முடியலைன்னா அதுக்குள்ள மருந்து வாங்கிட்டு வரலாம் ஊத்தி எங்களால முடிஞ்சதை பூரா செஞ்சிருவான். முடியாத பட்சத்துக்கு டாக்டர் வர சொல்லணும்னா வர சொல்லிக்கிறோம். பழகுன ஆடுனால பூரா வீட்டிலே நின்று ஆடுனால ஆடு பூரா வீட்டுக்கு போயிடும். புது ஆடா வாங்கிட்டு வந்தா வீடு தெரியாம தெரியுது.
இல்ல ஒரு ஆளு வெள்ளாடுன்னு ஒரு பதினஞ்சு ஆடுக்கு மேல வளர்க்க முடியாது அப்படிம்பாங்களா, மேய்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும்பாங்க. நீங்க ஐம்பது ஆடு வச்சிருக்கீங்க, கஷ்டம் இல்லைன்னு சொல்றீங்க, உண்மைதானா?
நான் ஒரு ஆள் தான் மேய்ச்சேன். உண்மைதான்.
ரொம்ப அலையெல்லாம் விடாது.
அலையத்தையும் செய்யும். ஆடுனா வந்து இப்படி மேய்ச்சல் இல்லாத நேரம் ஓடத்தையும் செய்யும். அப்ப இந்த செம்பரி ஆடுல முந்நூறு ஆடு நானூறு ஆடு மேய்க்கிறாங்க, என்னன்னு மேய்க்கிறாங்க? அவங்களும் கஷ்டப்பட்டு தானே மேய்க்கிறாங்க.
கண்டிப்பா இருபது ஆடுக்கு மேல வளர்க்க முடியாது, ரொம்ப ஓடும், ஓட முடியாது. ஒரு ஆம்பளையாலே ஓட முடியாது, மிலிட்டரிக்கு ஓட மாதிரி ஓடணும்பாங்க.
ம் அந்த அவர்கிட்ட கேளுங்க, நான் தான் மேய்க்கிறேன்.
அவ்வளவு கஷ்டப்படுத்துதா இல்லையா? பழகிட்டு ஆனா சொன்னா கேக்குதா சொல் பேச்சலாம்?
ஆ பழையாச்சு. அதெல்லாம் கூப்பிட்டோம்னா பாரு, நான் அந்த இணல்ல மேய்ஞ்சிட்டு வந்து நான் உட்காந்து படுத்து கிடந்தோம்னு வச்சுக்கோங்க, எங்க ஆடு பூரா வந்து படுத்து கிடக்கும் பக்கத்துலயே. அப்படி ஆடு வளர்த்து வச்சிருக்கான், சும்மா ஓடுற ஆடுலாம் இல்லை.
ரெண்டாவது உங்க தொழுவிலே பிறந்து எல்லாம் உண்டானனால
அதனால அது எங்க பக்கத்துலயே தெரியும்.
வெளியே அங்கங்க வாங்கி வாங்கி சே
வாங்கி வளர்த்து அது செட் ஆகாதுன்னே வீட்டுல விழுந்த ஆடுகளே வளர்த்தேன். இப்ப புள்ள கூட வேணா உட்காருனாலும் உட்காராதே, உட்காருன்னு சொன்னாலும் வளர நிக்காதே.
ஆமா, வேற ஒரு ஆடை கூடுங்க பாப்போம், ஏதாவது வருதான்னு பாப்போம்.
வேற ஆடு கூப்பிடவா கிட்டத்துல வர்றதுக்கா?
ஆ ஆ ஏதாவது ஒரு ஆடை கூப்பிடுங்களேன், பழகிருக்கான்னு பாப்போம்.
வா வா
போய் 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 உங்க சவுண்டு கொடுத்தாலே போதும்ண்ணே. ஒரு பார்த்து பார்த்து என்ன சவுண்டு கொடுப்பீங்க நீங்க அந்த ஆடுகளுக்கு?
வான்னு சொல்லி கூப்பிடுவான் வெள்ளாட.
எப்படி கூப்பிடுங்க பாப்போம், ஏதாவது திரும்புதான்னு பாப்போம்.
பை பை வா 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 ம் ம் வா ம் வா.
பரவாயில்லையா, அழகா அங்குதானே எல்லாம் ரிட்டர்ன் வருதே, எல்லாம் வந்துட்டேன். ஆ உண்மையில கரெக்டா தெரியுதுண்ணே. அவ்வளோதானே, எங்கேயோ ஓடினாடு உடனே வந்துட்ட.
அவ்வளோ. அங்கே இருந்தாலும் கூப்பிட்டாலும் வந்துடும்.
பரவாயில்ல, நல்ல ட்ரைனிங் தான் கொடுத்துருக்கீங்க.
ம் அதெல்லாம் கொடியாடோட சேர்ந்தது எனக்கு.
அது என்ன அங் அண்ணன் அங்கே போகிறது பாருங்க கால், அது எங்கே உள்ளது கடா?
ஆ ரெட்டியா வீட்டில் கொடி அது இங்கே உள்ள இருக்குவாங்க.
அப்படியா? நான் இப்படி காலை போட்டு மேய்தா கொடியா கொடியாடு தானே அதுவும்.
ஆமாம்.
அது எட்டயபுரம் கடாவா இல்லையா?
இல்லை இங்கே பிறந்த கிடா.
உங்க இதில் பிறந்ததா?
ஆமா இங்கே பிறந்த கிடா. அந்த ஒரு கிடா தான் இங்கே வாங்கிட்டு வந்த கிடா.
ஓகே, ஓ பரவாயில்ல, நல்ல வர்க்கம் தான் வச்சிருக்குது.
இது பூரா இங்கே பிறந்த கிடாதே. ம் ஆ ம்
எப்படி மேயுது? இப்படி காலை போட்டு மேயணும். இதான் உங்களுக்கு கொடியாடு, கொடியாடு வேலியாடு.
ம் வா எங்க வா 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 வா.
ஓய் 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 ஓய். சரிம்மா, புதுசா உங்களே மாதிரி பார்த்துட்டு ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்படுதாங்க.
ம்
அவங்க எத்தனை ஆடு வாங்கணும், எப்படி வளர்க்கணும்? ஆடுல ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணணும்
நாங்க மொத மொத வாங்கினதுன்னா ஒருத்த பக்கத்துல வாங்கியிருந்தாங்க, அது ஒரு குட்டியை பிடிச்சி வளர்த்தேன். அதோட ஆடு வாங்கினா ரொட்டேஷன் பண்ணேன். ஒரு ஆடு வாங்கி ஒருத்த வளர்க்குறாங்கன்னு சொன்னா ஒரு பத்து ஒரு ஏழு ஆடு ஒரு அஞ்சு ஆடு வாங்கினா அவங்க ஸ்டார்டிங்ல வளர்க்கலாம். அவங்க தீனி வாங்கி கூட வைக்கலாம். ஆடு நல்லா மனுவாகும், நல்லா மனுவாகும்.
நல்ல வளர்ச்சி அடையும். ஆ மனுவாகுனா வளர்ச்சி ஆகும்.
அந்த தீனி வாங்கி போட்டு வளர்ச்சி ஆகும். ஆனா வந்து நிறைய ஆடுனா அதுகளை வாங்கி போட முடியாது. அதனால நாலு ஆடு அஞ்சு ஆடுனா அந்த இதை வாங்கி போட்டு தீனை வாங்கி வளர்ச்சு. ஆட்டுக்கு சென்னையாயிருச்சுன்னா பருத்தி அதை வாங்கி வைக்கலாம். வச்சா குட்டி நல்லா பால் இருக்கும். புண்ணாக்கு வாங்கி தண்ணி கட்டலாம். அது நாலு ஆடு மூணு ஆடு வளர்க்குறவங்க தான் அந்த மாதிரி செய்ய முடியும். கூட வளர்க்குறவங்கலாம் செய்ய முடியாது. நான் அப்படி இருந்தாலும் இந்த ஒரு ஒரு ஆடுகளுக்கு பருத்தி அதை வாங்கிட்டு வந்து வைக்கத்தே செய்யும். இந்த ஒரு ஆடு நல்லா பால் ஆடா இருக்குன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் பருத்தி விதை வச்சது.
ம். ஓ, அதனால குட்டியை நல்லா வளர்த்துறோம், டக்கு டக்குன்னு வளர்த்துறோம்.
நல்லா வளர்த்துறோம், டக்குன்னு வளர்த்துறோம்.
பருத்தி விதெல்லாம் எவ்வளவு உங்க ஊர்ல ரேட்டு?
அறுபது ரூபாயா ஐம்பது ரூபாயான்னு தெரியலையே, கூடத்தே வரும்.
ஆமா, தூத்துக்குடி மாவட்டத்துல முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபான்னு சொல்றாங்களா, அது வேறயா?
அங்கேயுமே எங்க சாத்தூர் பக்கமுமே பருத்தி விதை கம்மினே ம- மட்ராஸ் எனக்கு வாங்கிட்டு வந்துலாம் கொடுத்தாப்புல.
அதான் இங்க அறுபது ரூபாண்ணே.
ஆ, அங்கேயே கம்மி தான் பருத்தி விதை, இங்கே ரேட்டு ரொம்ப.
பருத்தி விதை தான் நல்லா இருக்குமா? நல்ல தீவனமா?
பருத்தி விதைக்கெல்லாம் குச்சி தீவனம்.
ஆட்டு தீவனம் கிடைக்கலாண்ணே?
ம், அது நல்லா இருக்கும்.
அது எப்படி நல்லா இருக்குங்களா?
ஆடு திண்டாடு நல்லா ம- இதாயிரும். அதுகளுக்கு பின்னாடி ஒரு யாதி கீதி இந்த நெஞ்சடப்பு அது இதுன்னு வருன்ற காட்டு அதெல்லாம் வைக்கிறது கிடையாது. புண்ணாக்கு வைக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சட்டியில ஊற போட்டு கலந்து வச்சாலாம் அதெல்லாம் நல்லா இருக்கும். ஆ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சோளம் கிடைக்காத உங்க ஊர்ல? தூத்துக்குடி மாவட்டத்துல சோளம் நிறைய கிடைக்கும் எப்படிங்க?
அங்கிட்டு போகலாம். இந்தா இந்த ஆடு போட்ட குட்டி தான் அந்த ரெண்டு குட்டியும், அந்த குட்டி அந்த குட்டியும், ஆ அந்த குட்டியும் இந்த குட்டி.
எது? ஓகேயா. பள்ளையாடு போட்டது. அப்போ பள்ளையாட்டுல இருந்து வரக்கூடிய குட்டிகளும் நல்லா தான் இருக்கு.
ஆ ஆமா, இந்த கிடாய்.
இது இதான் இதுனா இது தாய், இது மகன்.
ஆ ஆ, இதுதான் இந்த.
இப்ப மகன் இவ்வளவு பெருசா இருக்கு. அப்ப கிடா இதுக்கு தவப்பு கிடா பெரிய கிடாவா?
ஆமா, அவங்க கொஞ்சமா வச்சிருக்கிறதுனால அரிசி ஆ, புண்ணாக்கு நாக்கு வாங்கிட்டு வந்து வைப்பாங்க.
நிறைய வைக்க முடியல, வைக்க முடியாதுண்ணே.
ஆ ஆ
நீங்க விற்கிறதெல்லாம் எங்க கொண்டு விற்பீங்க முன்னாடி?
இங்கேயே வந்து வித்துருவா, வாங்கி போயிருவாங்க.
அப்படியா?
இங்கேயே வந்துருவாங்க, சந்தைக்கெல்லாம் போக மாட்டாங்க.
ஆஹ் சந்தைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. வியாபாரிகள் அந்த விலைக்கு வந்து வாங்கிட்டு போறாங்களா?
ஆமா, வாங்கிட்டு போயிருவாங்க.
வாங்கிட்டு போறாங்கண்ணா.
ஆ வாங்கி
இந்த ஆட்டை விற்கலன்னா என்ன பண்ண போறீங்க?
வீட்டில் வச்சு அவன் மயன் சொல்லிட்டல்ல, செத்தாலும் பரவாயில்லம்மா, அது ஒரு இதாக வச்சு சா.
ஆஹ் ஒரு இதை வச்சு சமாதி மாதிரி கட்டி
ஆனா இது பெரிய ஆட்டுல நல்லா போட்டா எடுத்து வச்சிருக்கான்.
அது சமாதி மாதிரி வச்சிடணும் அதை. அவ்வளவு அதான் நோக்கான.
ம், அப்படித்தான் அவன் சொல்றேன். எனக்கு அது பாவமா தெரியுது.
அப்படியா?
ம், அது பாவமா இருக்கு.
ரொம்ப பாசமா பழகிட்டுனே.
ம், ம், அதனால
மற்ற ஆடுகளோட நீங்க இவ்வளவு பாசமா பழகலாம், மீடியமா பழகிருக்கியா?
ஆமா, கூப்பிட்டா இப்ப எல்லாம் வரும்.
ம்.
ஆனா இது ஆள் ஆட்டாலும் கத்து.
உங்களை பார்க்கணுமா? முகத்தை பார்க்கணுமா?
ம்,
ஒரு ஆடு அப்ப எத்தனை வருஷம் உயிர் வாழும்? இந்த ஆடு எத்தனை வருஷம் ஆச்சு?
இது தாய் வாங்கி வளர்த்தது பத்து வருஷம் ஆச்சு. அது ஒரு நாலஞ்சு ஆடு, அது அப்படியே மாமூலாவே வந்துருச்சு.
எந்த ஊர்ல வாங்குனீங்க இந்த ஆடு?
இந்த ஆடு கமுதி சந்தையில வாங்கிட்டு ராசியா நாடு.
இல்ல ஆடு வளர்க்கல அப்புறம் ராசியும் வேணும்.
ஆமா, சும்மா இல்ல ராச சார், ஆடு வாங்கி ராசி இருக்கணும், கை ராசி வேணும்.
ஆஹ்
இந்த ஒரு ஆடு இது கு- அதுகளுடைய வாரிசுல உள்ள குட்டி ஒண்ணுதே வாங்கி வளர்த்தேன். அப்புறம் போய் கமுதி சந்தையில போய் வாங்கிட்டு வந்தேன்.
அதுல பிடிச்ச ஸ்டார் தான் ஐம்பது ஆடா பெரிய நிக்குது.
ஆமா ஆமா, ரொம்ப காசு வித்துருக்கேன்.
ம்.